என்னை இப்படி பண்ணிட்டாங்க என்று அரண்டு போயிருக்கும் திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்கிற குழப்பத்தில் தள்ளிவிட்டது bjp. பயங்கர ரெண்டு கட்டா நிலை, இருதலை கொள்ளி போல தவிப்பு. தமிழகத்தில் சி பி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவித்ததுதான் இதற்கு காரணம். ஆதரித்தால் காலங்காலமாக கட்டியமைத்த Hindutva காவி எதிர்ப்பு பிம்பம் சுக்குநூறாகி போகும். மூத்திரக்குடிக்கி, சாணி தின்னி, sangi என்றெல்லாம் கூவிவிட்டு இப்போது அவர்களது வேட்பாளர்களே ஆதரிப்பதா என திமுகவை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கும் கிறிஸ்தவ இஸ்லாமிய சாதி அமைப்புகள் திமுகவை கைவிட்டு விடலாம். குறிப்பாக மைனாரிட்டி ஓட்டுகளையும் தலித் ஓட்டுகளையும் நம்பி வாழும் கூட்டணி கட்சிகளே கோவித்துக் கொள்வார்கள். இண்டி கூட்டணிக்கே எதிராக ஓட்டு போடும் தர்ம சங்கட நிலை உருவாகும். எதிர்த்தாலோ தமிழக விரோதி ஆகி விடுவார்கள். அப்பா கலாமுக்கு ஆப்பு வைத்தார், மகன் சிபிஆருக்கு ஆப்பு வைத்தார் என சரித்திரம் சொல்லும். திமுக ஒரு தமிழக விரோத கட்சி என்ற முத்திரை குத்தப்படும். பிராமண எதிர்ப்பு சால்ஜாப்பு கூட சொல்ல முடியாது. திருப்பூரில் பிறந்த ராதாகிருஷ்ணன் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். ஆதரிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த கவுண்டர்கள் வாக்குகள் காணாமல் போகும். தேர்தல் வருது, அதனாலதான் bjp க்கு தமிழர் மீது பாசம் என்று சொல்லவும் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக தேர்தல் வருவதற்கு முன்னரே பீகார் தேர்தல் வருது, ஒரு பீகாரி ஆக்கி இருக்கலாம். அதே வருஷம் வெஸ்ட் பெங்கால் தேர்தல் வருது, ஒரு பெங்காலி ஆக்கி இருக்கலாம் என்கிற எதிர்வாதம் வரும். ஒருவேளை ராகுலை கன்வின்ஸ் செஞ்சு போட்டி வேட்பாளரை நிறுத்த விடாம செஞ்சா வேணா இந்த சிக்கலில் இருந்து தப்பிக்க வழி கிடைக்கலாம். ஆனால் அதற்கு ராகுல் ஒத்துக்கணும், நாலு புள்ளி இண்டி கூட்டணியின் பிற கட்சிகளும் ஒத்துக்கணும். இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இப்ப என்ன செய்யறது? இப்படி சிக்கல்ல மாட்டி விட்டுட்டாங்களே மக்கா. என்னடா இது திமுகவுக்கு வந்த சோதனை.